அசந்து போய் நின்னாலா புத்தகம் அரும்பெடுத்து.
Olden olden olden.
Hold on, hold on, hold on. Sir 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 sir, conductor sir,
என் பங்கா
ஓ, இவர் தான் கை தட்டுவாரா உனக்கு?
conductor sir, sir sir, நிறுத்துங்க நிறுத்துங்க,
இப்பதான் எனக்கு ஆளு தெரிஞ்சிச்சு.
வணக்கம் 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 சார்.
பஸ்ஸை நிறுத்துங்க,
வாங்க வாங்க வாங்க
இந்தா வர்றேன்.
பஸ்ஸை நிறுத்துங்க.
வாங்க, பஸ் நிக்குது, வாங்க வாங்க.
இந்த பஸ்ல ஏற எவ்வளவு டிக்கெட் எடுக்கணும்?
இந்த பஸ்ல ஏறணுமா நீ கடன்பட்டு போயிருவேன்.
கடை மட்டும் அப்பனா எங்களுக்கு இந்த பஸ் வேணாம், நான் நடந்தே வீடு போய் சேர்ந்துடுறேன்.
ஆமா, இந்த பஸ் வேண்டாம்.
நீ எப்பயோ ஏறி கடன் வாங்கியிருக்கிற.
இந்த பஸ்ல நீங்க முன்னாடி முன்னாடி ஏறலைன்னா நீ இருக்கிற கேமரா விட்டு வண்டி காரு பூரா விட்டு தள்ளிடுவேன்.
பாத்தியா? ஏய்
ஏற்கனவே ஒருத்தன் முன்னாடி ஏறி ஏறி எங்க போய் முடிய போதோ தெரியல. நீ அவங்க கூட கூட்டு சேர்த்துருக்குற, நீ எங்க போறியோ? நீ நல்லா இருப்ப மவராசி, நீ நல்லா இருக்கணும். இருக்கட்டு, என் பங்காளி இருக்க வரைக்கும் நான் பொழைச்சிக்குவேன்.
என்ன பழக்க வழக்கம் புழக்க வழக்கம் சரியில்லாம வருது.
இருக்கட்டும்.
ஏய்
ஓல்டன் ஓல்டன் ஓல்டன்.
ஏய், இவன் கெட்ட வார்த்தை பேசுறான், என்னன்னு கேளுங்கயா.
கெட்ட வார்த்தை இல்லம்மா, இது டவுன் பஸ் மினி பஸ் இதெல்லாம் வித்தியாசம் இருக்குது. நாங்கள் கண்ட்ரேட்டு இந்த பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ் போகுது பார்த்தியா? அப்போ நாங்கள் எப்படி சொல்லுவோம்? பொறுமையாக சொல்லுவோம். ஓல்டன் அப்படின்னா நிப்பாட்டிடுவாங்க. இந்த டவுன் பஸ் மினி பஸ் அடிக்கடி நிப்பாட்டணும். நாங்கள் எப்படி அரை பேச்சு சொல்லுவோம். ஓல் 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 ஓல். அதுக்கு எப்போ எங்கே வருவார்?
ஏய், இந்த ஊரை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
கணக்கா எப்போ வருவார்? நீயும் நினச்சிட்டு போயிட்டு இருக்குது, எங்கேயோ பார்த்துட்டு போயிட்டு இருக்குது.
நல்லா.
இருக்கட்டு, இருந்தாலும் ஏமா அதெல்லாம் இருக்கட்டுமா. பஸ்ஸில் ஆடிட்டு இருக்கியே, கீழே மேலே விழுந்தா என்னமா ஆகுது?
ஏன் உங்க பஸ்ல டிக்கெட்டே ஏறலையா?
டிக்கெட்டெல்லாம் ஏறி இருக்குது இல்லை, உள்ள வச்சிருக்கல.
பீனும் இவ்வளவு சிந்தையா இருக்கு. ஓ சரி சரி.
இந்த பையன் எதுக்கு வச்சிருக்கிற?
யோ, பஸ்ஸை ஓட்டிட்டு வேகம் மாறிய ஒரு பொம்பளை பிள்ளை கையை நின்று நிறுத்த மாட்டியா?
ஆமா, நாங்க நிப்பாட்டுவா.
ஆ சரி.
நிப்பாட்டுறதுல இருக்கட்டு. நீங்க எந்த ஊர் போறீங்க?
நான் வந்து எங்க எந்த ஊருக்கு போனோம்? நான் வந்து கரூர் போகணும்.
கரூர் போகணும்.
ஆமா.
ஐயோ, ஊரை கொடுத்து ஏமா இப்படி இமிசியை வாங்குறீங்க?
ஏயா
இது மணப்பாறை போற பஸ், நீ கரூர் போற பஸ்ஸுக்கு ஏறி இருக்கிற.
மணப்பாறை தானே போனோம். அப்போ கூட என்னை தரகம்பட்டியில் இறக்கி விட்டுருங்க என்னைய.
ஏமா நாங்க எத்தனை கொடுமையை தெரியுமா எங்க காதுல கேட்கறோம்.
ஏயா?
மணப்பாறை போய் பஸ் நிப்பாட்டினா போதும்.
ம்.
சார் புடுக்க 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 புடுக்க.
ஏய், உன் முகரைய பார்த்தா அப்படித்தான் தெரியுது, அதனால கேட்டிருப்பாங்க.
புடுக்கு புடுக்கா.
பஸ்ல கூடையை தூக்கிட்டு வந்துருவாங்க.
முறுக்கு உன் செவிட்டு பையல.
அது மதுரைக்கு போறோம். மதுரைக்கு போயிடுறோம்.
மதுரைக்கு போய்
மதுரை போறேன், சார் ஆட்டோவா, சார் ஆட்டோவா, சார் ஆட்டோவா,
இல்ல அவங்களே ஆட்டிக்கிறவாள. யோ என்னையா சொல்ற? ஆட்டோ ஆட்டோ சார், ஆட்டோ வேணுமா அப்படி கேட்டிருப்பாங்க.
ஆட்டோவான்னு முன்னா ஆட்டோ வேணுமான்னு கேட்டு வந்துருவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டு.
சரி.
நீங்க பஸ்ல ஏறிட்டீங்க.
ஆமா.
பஸ்ல ஏறினா நீங்க நிக்க கூடாது.
ஏ உங்க கால் வலிக்குதா?
நீங்க நின்னா எங்க கால் வலிக்கும். ஆமா,
ஏ சீட்டையில எப்படி சார் உட்கார்றது?
இப்போ போடுற பாரு,
பஸ்ல சீட்டு இல்லாம எப்படி உட்கார்றது?
இதுதான் உங்க சீட்டு.
இதுலையா?
ஆமா, இறக்கமா தான் மேடு பண்ணிக்கல போடுங்க.
இது ரொம்ப இறக்கமா இருக்கே. அங்க பாருங்க, உங்க பஸ்ல ஏற வர்றாங்க.
அண்ணா அவர்கள் பெயரை சொல்ல வேண்டாம் என்று பொள்ளாச்சி போய் மறுபடியும் புளியம்பட்டி போகணுமா? இந்த பஸ்ல நீங்க புளியம்பட்டி போனீங்கன்னா எப்படி போக முடியுமோ?
ஏய்,
இருக்கட்டும். அண்ணா அவர்கள்
பொள்ளாச்சி போயிட்டு திரும்ப வந்து புளியம்பட்டியில போறாராம்.
நம்ம இப்போ நம்ம பஸ் எந்த ஊர்ல நிற்கிது அவரு கேட்கவே எனக்கு பஸ் எங்க நிற்குது.
ஏன் குருட்டு முண்டை, நீ தானே கண்டக்டர், நீ தான் சொல்லணும், அவரை கேட்டுட்டு இருக்க.
சரி இருக்கட்டும். அண்ணா அவர்கள் எனக்காக 100 செல்வங்கள் வழங்கினா அண்ணா அவருக்கு நன்றி நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். அண்ணே டிக்கெட்டு கிளிக்கலாம் பார்க்குறேன்.
யோ, உன் பஸ் இப்போ பிடிக்கணும்னு போயிட்டாரு அவரு.
இன்னைக்கு இருமா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம் சரி, ஏன் அப்படி கட்டாயப்படுத்தி உட்கார சொல்றீங்க நீங்க?
இப்போ நீங்கள் பஸ்ஸில் ஏறிட்டீங்க, நிற்கக்கூடாது, உட்காருங்க. கட்டாயப்படுத்தலை, நீங்கள் உட்கார, நீங்கள் உட்கார.
ஏய், உன் பஸ்ல நான் உட்கார மாட்டேன், காசு குடியா.
ஏன் ஏமா?
இங்க இங்க நடுவுல ஓட்டம் வந்ததுக்கு எப்படியா உட்காருறது?
அது ஓட்டை இருக்கத்தான் செய்யும்.
இந்த ஓட்டம் இருந்தா எனக்கு பிடிக்காதுங்க.
அந்த ஓட்டையை பார்க்காம உட்காரு.
ஓட்டையை பார்க்காம உட்காந்தா எடுவட்ட பேல. நீ கொஞ்சம் உட்கார சிரமமுங்க.
ஏன் குண்டி பெருசா இருக்குதா?
ஏடா பாடுறா, இங்க பெருசா இருக்கும்.
இல்லை, நீ தான் உட்கார சிரமம்.
என்னடா பெருசா இருக்கும்? எடுவட்ட பேல. ஏன்னா கண்டக்டர் ரொம்ப பேசுவியா?
இல்லை இல்லை இல்லை, நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்குமா?
பொம்பளை ஏற முடியா?
அடிக்காதமா. கண்டக்டர் குஞ்சு குஞ்சுல குத்துறா அப்பா.
எடுவட்ட பேல. பொம்பளை பஸ் ஏறினா என்னென்னமா பேசுவியா நீ?
கடுகடுன்னு ஏமா சத்தி குஞ்சுல அடிக்காதம்மா, குஞ்சு அடிக்க உட்காருமா.
மண்டை பொழந்துறேன் பாத்துக்க. ஏ வயிற்றுல வாயா குத்து முகரைய பாரு.
ஐயோ பெரிய மிஸ்ஸா இருக்கிற ரபடி முண்டையை டான்ஸுக்கு போட்டு.
ஐயோ தள்ளிருங்க சார், காலை போட்டுங்க.
சரி இல்லைம்மா, உட்காந்துட்டியா? ஆ மாமா, கலைமணி மாமா, டிக்கெட் எடுத்தியா?
ஆ ஆ
ஏய்
இன்னும் எடுக்கலையா?
ஏ எடுக்கலையே.
ஏன் மாமா எடுக்காம அப்புறம் ஃபைன் போட்டுருவாங்க.
டிக்கெட் டிக்கெட்டு
ஐயோ, அவன் நல்லா இருக்க உனக்கு பிடிக்கல, எதுக்கு அவன் டிக்கெட் எடுக்க சொல்ற?
ஆ டிக்கெட் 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 இருமா, அட இருமா, டிக்கெட் வாங்க விடுமா.
எடுவட்ட பேல. ஏ நாதாரி, ஏ அதுல போக முடியாது, இதுல வந்து ஏறுற.
ஒரு தொழில் அப்படி எட்டுக்கிட்டு வாங்கணுமா?
இப்படி போயா?
அப்படி போகக்கூடாது. அல்ல விக்னேஸ்வரர் டிக்கெட் எடுத்தியா?
டிக்கெட்லாம் எடுத்துட்டேன், சுத்தமா இடம் இல்ல.
ஆ
உங்க ஒரு சீட்டு தான் இருக்கு, உட்காரலாமா உட்கார கூடாதா?
நீ உட்காரவால வேண்டாம், நீங்க கொண்டு வந்த 4 சாமானத்தை உள்ள வைங்க.
எதுக்குள்ள?
இல்ல என்ன 4 சாமான் சேர்த்து 8 சாமான் ஆகுது. எடுவட்ட பேல. மூஞ்சி முகம் கட்டையும் பாரு.
இல்லம்மா, சீட்டு வந்து லக்கேஜ் எங்க வைப்பாங்க?
அப்பா இது 4 சாமான் வைக்கிற இடம்லாம் கிடையாதுப்பா.
சீட்டு கீழே வைப்பாங்கம்மா. அப்படி வைக்க சொன்னேன்.
அப்படியா?
இது ஒரு பக்கம் அங்கிட்டு.
இங்கெல்லாம் விட முடியாது, கால் உள்ள விட்டுருக்கேன்.
இப்போ அங்க டிக்கெட் வாங்கினா இப்படி எட்டிக்கிட்டு டிக்கெட் வாங்குவா.
நீ என்னதான் பண்ணுவ பாப்பா, ஏறா நீ.
நான் ஏற மாட்டேன். அங்க டிக்கெட் வாங்கினா அப்படி, இங்கிட்ட டிக்கெட் வாங்கினா ஆ டிக்கெட் டிக்கெட் டிக்கெட்.
தூமியை குடிக்க போடா.
சும்மா
அப்ப நல்லா மெத்த மாதிரி
பஸ் வேண்டாம் உனக்கு. இங்க பாரு, என்னை பத்தி உனக்கு தெரியாது. இந்த எல்லா பொம்பளை மேல ஏறுற மேல ஏன்டா ஏறக்கூடாது சரியா?
நல்லா மெது மெதுன்னு இருக்குமா. நான் ஏற மாட்டேன்.
ஏயா இருக்கிற கண்டக்டர் பூரா குண்டியை கொண்டாந்து பொம்பளை மேல வச்சு உரசி வேலாக்கும்.
மைக்கு தூக்கிட்டு ஏமா அது இருக்கு, நான் மைக்கு தூக்கி பக்கத்தில் வாங்க.
ஏன் அது ஓரமா கம்பி மேல பிடிச்சிட்டு நிக்கிறது? கொண்டேரம் பாத்துக்கு அப்புறம் ஆளை பாரு, கண்டக்டர் பாரு, மொசர கட்டையை பாரு.
மைக்கு தூக்கி பக்கத்தில் வாங்களே. ஐயோ சாமி சாமி, இவ்வளோ கோவப்படாத.
ஏயா ஒரு பொம்பளை மேல வந்து குண்டியை வச்சு தேய்க்கிறிய?
சரி ஒன்றும் வேண்டாம்.
என் புருஷங்களே என் மேல இப்படி வச்சதில்ல.
சரி நீ உட்கார்ந்ததான் இப்படி பிரச்சனை.
ஆ வேண்டாம், நான் நின்றுக்கிட்டே வர்றேன்.
உட்காராத, நின்றுக்க. நேரம் கம்பி பிடிச்சிக்க.
மேலே கம்பி இல்லையே.
கம்பி இல்லைன்னா என் தம்பி பிடி.
என்னது?
கம்பி கம்பி கம்பி. ஏ இருமா, துணி பிடி.
எதை பிடிக்கணுங்க? பிடிக்கணுமா? இல்ல எதை?
துணி துணி துணி.
இந்த கிழக்கத்துல நான் பிடிக்க வர்றதுக்கு எடுவட்ட பயல.
ஏம்மா இன்னொரு தடவை துப்பு. நல்லா இனிப்பா இருக்குதுடா.
உங்க வாயில இதை வச்சிருக்கிற எடுவட்ட பயல, உனக்கு அசிங்கமா இல்லையா?
நீ இருக்கிற கணக்கு எத்தனை தடவை துப்புனாலும் நான் வாங்கிக்குவேன்.
இத்தனை பொம்பளை இத்தனை ஆம்பளை. இந்த கண்ட்ரி டிரைவர் பூரா எதுக்கு வர்றாங்கன்னு இப்பதான் தெரியுது.
நல்லா ஒரு தடவை
எல்லாரும் இல்லைங்க, தப்பா யாரா இருந்தா கோச்சுக்காதீங்க.
அதெல்லாம் அது இருக்கட்டுமா.
இந்த எடுவட்ட பயல சொல்றேன்.
நீ திரும்பி நில்லு. ஐயோ குண்டியை காட்டாத. என் குண்டியை பார்த்தாலும் சுத்தமாக பிடிக்காது.
ஏய் ஏயா பின்னாடி திரும்பினா அதாயா இருக்கும்.
குண்டியை பார்க்குறான் ஆல்ரவுண்டு காரத்தே.
ஏ அதெல்லாம் தம்பி எடுபட்ட பயல, அப்பெல்லாம் பேசக்கூடாது.
திரும்புமா, திரும்ப. ஆ இப்படி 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 முன்னாடி முன் பொசிஷன் இப்படி சைடை நிற்காத. ஆ அப்படி நில்லு. இப்படிமா கம்மி மேலே பிடிச்சிக்க.
ஏன் நீ கண்டக்டர் சீட் எடுக்கிறியா இல்லை பொண்ணுங்கன்னு பார்க்க வந்தியா?
நல்லா இப்படி பிடிச்சிக்குமா. அப்படி பிடிச்சிக்கிட்டேன். இப்போ டவுன் பஸ்ஸு மேடு பள்ளத்தை கூச்சு கூச்சு போகும்.
ஏன் நிக்க முடியலங்க, ஆடுங்க.
ஆட ஆட அப்படி ஆடக்கூடாது,
ஏ நான் கீழே விழுந்துருவையா, உட்கார்ற.
விழுகாத, அப்படி நில்லு. மேடு பள்ளத்தை கூச்சு கூச்சு போகும். எப்படி தெரியுமா? ஆ போட்டு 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 போட்டு.
ஏன்னா இதுக்கு எடுத்தாலும் அடிக்காதம்மா.
நீ ஓசில புள்ள பக்கத்துக்கு நானா கிடைச்சேன்?
நான் பிள்ளை பக்கம் வந்தேன். பஸ் அப்படி கூச்சு கூச்சு போகுமா பஸ்?
எடுபட்ட பழ என்னையா பண்ற? பஸ் இந்த லட்சத்துல பொம்பளை முன்னாடி குதிச்சு வந்தா என்ன ஆகும்? முதல்ல ஒழுக்கமா இருந்துக்க.
ஏமா பஸ்ஸில் நாங்கள் இதுக்கு இப்படி சொல்றியே. இன்னும் போன வாரத்தை ஒரு பஸ்ஸில் போன வாரத்தில் ரெண்டு பேர் பஸ்ஸில் போன வாரத்தில் நடந்த விஷயத்த சொல்கிறேம்மா.
தம்பி நீ போகாதடா. ஏன் நீ போகாதடா தம்பி, நீ போகாத, அந்த அம்மா மட்டும் போகட்டும்.
தம்பி
ஏய் நான் சொல்றதை கேளு, இங்க வா அக்கா, நான் உனக்கு பால் தர்றேன் வா.
அப்பாரு டீ பாலா.
ஏய் ஐயோ அட
என்னது? ஏமா என்னது?
என்னது என்னது
இருங்கய்யா, அட கொலகாரங்களா,
ஐயோ ஐயோ,
என்னது என்னது
ஐயோ அட கடவுளை அங்க பாரு.
எனக்கு எனக்கு
என்னங்க
இல்ல பால்
எனக்கு
என்னங்க
மைத்த புடுங்குனாங்க எடுவட்ட பேல.
எனக்கு கொஞ்சம் ஏமா
ஏங்க என்னங்க எல்லாரும் கூமாப்பட்டி வாங்க, வந்து பால் வாங்கிட்டு போங்க.
ஏங்க வாங்க, வாயில எருக்கலம்பளை கலந்து ஊத்துங்க. நான் பால் சுசியாட்டி வச்சிருக்கேன், முகரையத்தான் பாரு.
ஏன்
ஏங்க
சின்ன பையனா இருக்கிறான், அங்க போய் டீ போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க, பால் வாங்கி தர்றேன்னு சொன்னேன். அவன் போயே போயிட்டான். போ கரும பிடிச்சவன, இவ்வளவு நேரம் அமைதியாடா இருந்த, பயந்துட்டு வேற போ.
கூட்டிகிட்டே போயிருச்சு அந்த அக்கா. சரி இருமா, அது ஒரு பக்கம் இருக்கட்டு.
என் கண்டக்டர் சொல்லி தொலை, நீ மறந்துட்டியா?
போன வாரம் பஸ்ஸில் ரெண்டு பேரும் ஏறுனாங்க.
சரி
பொம்பளை ஆளுங்க ஏறிட்டு ஒரு ஆள் வந்து கதவை திறங்க, எனக்கு மூச்சு திணற இருக்குது, மூச்சு அடிச்சு செத்து போயிருவேங்க.
பாவம் அந்த அம்மா காத்து சேராது போல இருக்கு.
ஒரு அம்மா எனக்கு உட்கார மாதிரி கதவை திற அப்படிங்க.
ஐயா ஆ ஓ சரி.
ரெண்டு பேரும் மிஸ்ஸில நான் மாட்டிக்கிட்டேன். ஒருத்தன் ஆம்பளை ஆளை கூப்பிட்டு செத்த நேரம் கதவை திறந்து வை அந்த அம்மா செத்து போயிரு, செத்த நேரம் கதவை சாத்தி வை அந்த அம்மா செத்து போயிரு அப்படின்னு சொல்லுச்சு.
ஏயா நீ என்ன ஆளுங்களை கொல்றதுக்கு வந்திருக்கியா இல்லை கண்டக்டர் வேலை தான் பாக்குறியா?
ஆ அப்படி என்கிட்ட சொன்னாங்கம்மா.
ம் என்ன கேட்டீங்க?
அப்பதான் நான் கேட்டேன், ரெண்டு பேரும் செத்து போனா அவங்க புருஷனுக்கு நான் என்ன பதில் சொல்றேன்னு கேட்டேன்.
சரி
அப்பதான் அவன் சொல்றியா, அந்த ரெண்டு குந்தாணி புருஷனை நான் தான் ரெண்டு பேர்த்தையும் வச்சுட்டு நான் சமாளிக்க முடியல எப்படியோ.
குந்தானியா? என்ன கடந்து உளர்ற சமைக்கிறேங்கிற குறுக்கு முட்டை.
அது ஒரு இருக்கட்டு. சரி இது ஒரு பக்கம் தெரியுமா, பஸ்ஸு கண்டக்டர் இருக்கட்டு.
ம் சரி.
உங்களுக்கு பஸ் ஓட்ட தெரியுமா, கார் ஓட்ட தெரியுமா?
எனக்கு நல்லா ஓட்டுவேங்க.
ஆ
ஐயோ எனக்கு தெரியாதுங்க, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், இடையில விட்டுட்டேன்.
கொஞ்சம் தெரியும் கொஞ்சம் தெரியாது.
கொஞ்சம் தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
இப்போ நான் சொல்லித்தர்றேன்.
எனக்கு ஓட்ட தெரியாது.
ஓட்ட தெரியாது.
ஓட்டலான்னு ஒரு நாள் இப்படி காலை தூக்கி போட்டேங்க.
கால் எங்கம்மா போடுற?
ஐயோ காலை இப்படி தூக்கி ஓட்டலான்னு பார்த்தேன், அந்த பையன் இருக்குன்னு தள்ளு.
நீ நினைக்கிற மாதிரி எனக்கு ஆர்வமாக தான் இருக்குது.
ம் என்னடா பண்ணலாம், அதுக்கு வாங்காம போகலாமா?
ஆனால் அப்படி இருக்குது.
வா. ஏய் நீங்க நாலு பேரும் வாங்காம போக மாட்டீங்க.
தம்பி தம்பி ஒரு ஆளுங்க வா தம்பி, இந்த காது கூட தம்பி வா தம்பி,
காதுல கூட அந்த பையன் பெருசா இருக்கு, தாடி மனசுக்கு அந்த பையன் வேண்டாம்.
வா வாடா தம்பி, ஒரு ஆள் வாங்க.
ஏ இரியா, சின்ன பையனை தம்பி இங்க வாடி தங்க, முடியா முடியா வாடி தங்கப்பில.
வா சிங்கக்குட்டி, எல்லாம் கை தட்டு, சிங்கக்குட்டி கை தட்டு, கை தட்டு,
ஐயோ அந்த பையன் பொண்ணு கட்டுற ஆளு மாதிரி இருக்குது, அந்த பையனை கூப்பிடுறேன்.
கை தட்டு, கை தட்டு. நீ வந்த இருந்து நீ தவதாயப்படுற எனக்கு தெரியும்.
பாரு ஏன் மயமா இருக்க, எப்படியா இருக்காங்க. அவன்கிட்ட போக ரெண்டு பையன் கருப்பு போட்டுக்கிறோம்.
அம்மாட்ட பால் குடி.
நாதாரி நாதாரி இழுச்சா பேல பச்சை குழந்தை என்ன சொல்ற, வாடி தங்க.
சரி மைக்கில் போ தம்பி. உன் பேர் என்ன சாமி?
நல்லா பாத்தியா, அழகா இருக்கணும்.
தம்பி உன் பேர் என்ன?
ஒரு டவுட்ல
பவேஷ்.
ஆ பவேஷ், அருமையான பேர், கேள்விப்படாத பேர்.
பவேஷ்.
எத்தனா படிக்கிற?
ஃபோர், ஃபிஃப்த்து.
ஃபிஃப்த்தா ஃபோர்த்தா?
ஐயோ பையனுக்கு குழப்பம் வந்துருச்சு.
ஃபிஃப்த்து.
அவனுக்கே குழம்பிருச்சு. சரி அஞ்சாவது படிக்கிற. ஆம்பளை பையனா பொம்பளை பிள்ளையா?
ஆமாம்.
இல்லை நீ ஆம்பளை பையனா இருக்கிற. தம்பி நீ சிவப்பாக இருக்கிற, உன்னை பொம்பளை பிள்ளையா மாற்றட்டுமா? ஆ ஏ பொம்பளை
வேணாம்.
ஏய் ஒரு நாளைக்கு நீ பொம்பளை எங்க அவஸ்தை உனக்கு தெரியும்.
பிள்ளை, ஏ பொம்பளை பிள்ளையா இருந்தால் சூப்பராக ஃபீராக இருப்படா.
ஏய் பையல கண்ணு வைக்காத எடுபட்ட பையல.
சரி தம்பி, ஒன்றும் இல்லை, நான் சொல்கிற மாதிரி மந்திரம் சொல்லு. இப்படி கையை முடிக்க. ஓம்
ஓம்
ஓம் ஓம் ஓம்.
ஓம்
எனக்கு வேற மாதிரி கேட்குது.
ஏய் ஓம் உனக்கு கேட்கும்டா.
ஓம் ஓம் ஓம்.
ஒரு
ஓம்.
ஐத்தலக்கடி
சொல்லு சொல்லுமா, அவன் அப்படின்னு சொல்லுவான். ஐத்தல கடி சொல்லு.
ஐத்தலக்கடி.
ஐக்கியத்தலி
ஏய் யார் நக்கடி? அது இல்லப்பா, ஐத்தல கடி.
நக்கடின்னு சொல்லாதடா. ஐத்தலக்கடி.
ஐத்தலக்கடி.
தெளிவா சொல்றா கருவாயா.
பீரி பத்திரி.
பீடி பத்தரி.
பீடி எங்கடா பீடி கிடைக்கிது? சிகரெட்டு கூட கிடைக்காது.
ரெண்டு சிகரெட்டும் சேர்த்து பா. அது இல்லப்பா, பீரி பீரி
பீரி பத்திரி. அவன் சொல்ற கூட பரவாயில்லையா இருக்கு, நீ சொல்றது ஒரு மாதிரி இருக்குது.
சொல்லியா?
பீரி பத்திரி.
பீரி பத்தரி.
பீடி இல்லடா, பீரி.
ஏய் ஏதோ ஒரு பத்திரி சொல்றான்.
பீரி
சரி, பீரி பத்திரி.
பீரி பத்தரி.
அவ்வா பொச்சகா சொல்றா. மந்திரம் மந்திரம்
ஏய் சொல்லு, அவ்வ பச்சகா சொல்லு நீ.
சொல்றா. சாமி குலசாமி மந்திரம் சொல்லு.
சும்மா சும்மா சொல்லு. அவ்வ பச்சகா. ஏய்
என்னது?
சொல்லுடா, வரமாட்டி. அவ்வா பொச்சகா.
அவ பச்சகா.
பச்சைக்காரடா. இன்னும்
அவன் மூத்திரத்தை வாங்கி குடிடா எடுவட்ட பேல.
போக்கு பாவ போடுறியா? சரி, இன்னும் ஒரு ரெண்டு தடவை சொல்லு.
ஏதோ ஒண்ணு.
கை வச்சுக்க. ஓம் ஐத்தலக்கடி பீரி பத்திரி அவ்வ பச்சகா.
ஓம் ஐத்தலக்கடி பீரி பத்தரி அவ பச்சகா.
ஓம் ஐத்தலக்கடி பீரி பத்திரி அவ்வ பச்சகா.
ஓம் ஐத்தலக்கடி பீரி பத்தரி அவ பச்சகா.
ஆம்பளை இருக்கிற நானு, ஆம்பளை இருக்கிற நானு பொம்பளை பிள்ளைய மாற போறேன்,
ஆம்பளை இருக்கிற நாடு பொம்பளை பையா
எல்லாரும் பார்த்துக்குங்க.
எல்லாரும் பார்த்துக்கோங்க.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயா.
இப்போ நீ பொம்பளை பிள்ளைய மாறிட்ட. சந்தேகமா இருக்கா? ஏங்கிற நம்ப முடியாது.
ஏய் நான் நம்ப முடியாது. இங்க பாரு, ஆம்பளை பையனா நிக்கிறேன், டவுசர் போட்டிருக்கான், சட்டை போட்டிருக்கான்.
இப்போ நான் பொம்பளை பிள்ளைங்கிறேன், சந்தேகமா இருக்கா?
அதெல்லாம் இல்ல, பொய் சொல்ற.
பவுசர் வர்றா. ஏ இருடா.
ஏய் அதெல்லாம் ஏன் ஆம்பளை அதை பார்த்தா கண்டுபிடிப்பியா?
அவன் பொம்பளை பிள்ளை சந்தேகமா இருக்குன்னு சொல்லிக்கல.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
சரி இருக்கட்டும், இங்கே இல்லை
தம்பி பஃபனை பத்தியா? இந்த தார் ரோடு கணக்குல எடுபட்ட பையன்.
தம்பி.
ஐயோ
கட்ட சின்ன கட்ட
அக்கா, அம்மா அப்பா யாராவது இருக்கிறீங்களா இங்க?
கம்முடுற, நீயே மூடி பண்ணி விட்டுறாங்க. அவங்க சொல்ல அவங்களுக்கு ஐடியா விளையாட்டு நீ சொல்லி கொடுத்து விளையாட்டுருக்குது.
பப்புனுக்கார வெளியில வந்து பல்ல
எங்க அதாக்கா ஏக்கா, நீ ஒன்றும் நினச்சிக்கா, நான் பார்த்துக்கிறேன்.
யாரு நீங்க தானா?
ஹெல்மெட்டு இருமா.
மண்டையை உடைக்கிறடா.
ஐயோ,
குடுத்து நீ பொழந்து அப்படியே போட்டு முட்டிக்கிற அவனை, அப்படி அடிக்கிற அவனை.
ரவுடி ரவுடி சிரிக்க நேரத்தை போட்டுக்கிறாங்க.
ஒரு 150 ரூபாய்க்கு எத்தனை அடி வாங்குறேன் பாரு.
என்ன பண்ணுறது, வாங்கிதான் ஆகணும். காலையில் லோன் காசு கட்டணும்.
குடு குடு.
தம்பி, உங்க குலசாமி பேர் என்ன?
ஐயோ பயலோட கம்பு பெருசா இருக்கே. ஏன்டா உளற?
குலசாமி பேர் என்ன தெரியாதா? சரி, காலை அகட்டி வை, குலசாமி நினச்சிக்கிட்டு.
இரு, அந்த அக்காட்ட கேக்குறேன். குலசாமி பேர் என்ன?
பெருமா அப்ப கோவிந்தா.
யோ என் பயலை கூப்பிட்டு சொல்றான் பாரு, எடுபட்ட பயலை பெருமாள்.
நம்ம கோயில் அந்த கோயில் இல்லாம இது வேற கோயில் தான். கையெடுத்து கும்பிடு, கையெடுத்து கும்பிடு. ஆ, காலை அகட்டி வை,
ஏய் எதுக்கே காலை விட்டு சொல்ற?
கண்ணை மூடிக்க, கையெடுத்து கும்பிடுறா. ஆ, கண்ணை மூடிக்க. ஆ, காலை காலை பொத்திக்க. ஆ ஆ, அப்படியே கீழே பிடி,
அப்படியே பிடிச்சுக்கமா, சும்மா காமெடிக்கு பிடிச்சுக்கோங்க.
அப்படியே பிடி.
அப்ப நான் எத்த தண்டியா
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வாமா, இங்கிட்டு வாமா, இங்கிட்டு வா.
ஆமா அடிச்ச. ஏய் பூரி என்ன ஏங்கடா நீங்க வேற எங்கிட்ட நீ நான் கருப்பா போயிடுவேன், இங்கே தான் நிப்பேன்.
என் பக்கம் அங்கே நிற்காத பையன் பயந்துக்கு போறேன் பாரு, ஹெல்மெட் மாதிரி தலை வெடிச்சிருமா.
ஏய் முறைய பாரு,
தம்பி அப்படின்னு இல்லை, எது சொன்னாலும் கேட்குறிய, அருமையான பையன். வீட்டில் சொன்ன வச்சு கேட்பியா?
என் பையன் மூஞ்சில தான் அடிச்சிட்டு போகுது. உன் அப்பா சைஸே சரியில்லை, சைஸை பாக்குறாரு.
இருக்கட்டுமா, நல்லா பார்த்துக்குமா. சாவி எடுத்து ஓட்டையில் போடணும்.
ஓட்டையில சொருகுமா?
என்னது என்ன சொல்ற?
இருமா, பஸ்ஸு ஓட்டையிலமா, பஸ்ஸு ஓட்டை, பஸ்ஸு ஓட்டையில் சாவி போடுறோம், வண்டி ஷார்ட் ஆயிடுது.
பஸ் எங்கடா இருக்கு? சரி, ஓ எனக்கு சொல்லி தர்றீங்களா?
கிளச்சு பிரேக்கு ரேஸு மூணு இருக்கு. ஆ, மூணு இருக்கு.
சரி சரி.
கிளச்சை புதிச்சு, ஆமாம், பிறந்ததுலேருந்து மூணு தான் இருக்குது.
மூணு இருக்கா? என்னடா சொல்ற? அட எருமை, அங்க என்ன இருக்கா சொல்லி கூடாது. என்ன நானு அப்படியா?
கிளச்சு பிரேக்கு ரேஸ்.
எனக்கு தெரியாதே, மறந்துட்டே சொல்லு.
ஆமாம், ஆ ஆக்சிடென்டா இருக்கட்டும், ரேஸ் ஆக்சிடென்ட் ரெண்டு ஒண்ணுதே.
ஆக்சிலேட்டர்.
இந்த வாயில வரதெல்லாம் பொய்யா சொல்றான்.
நல்லா கையை பிடிச்சி கிளச்சை மிதிச்சு கீராடை இப்படி பிடிச்சி இங்கிட்டு ஒரு தள்ளு, ஒரு தள்ளு, மேல மேல அடுத்து சிவனே நிற்கிறியா. அவனுக்கு சேதாரம் இல்லையாட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் சேதாரம் ஆகும் பாரு. இப்படி போயிட்டு இருக்கப்ப திடீர்னு ஒரு நாய் குறுக்க வந்துச்சுன்னா பா பா பா
உனக்கு
ஏய்
எங்க நீ சரியான கண்டக்டரா?
என்னை பார்த்தாலே பயம்.
எங்க நீ என் மேல கையை வை பாப்பா.
வேண்டாம் வேண்டாம், செய்ய மாட்டேன்.
நீ சொன்னது செய்யுங்கிற, நீ செய்யலாம், நீ எங்க செய்ய பாப்ப போட்டு வச்சுக்க.
இல்லை இல்லை வேண்டாம் சாமி, சாமி நீ பக்கத்தில் மட்டும் வராது, நல்லா பார்த்துக்க. அடுத்து ரிவர்ஸ் எடுக்கணும். வண்டி நல்லா கையில் பிடிச்சி இப்படி ஒரு ஆட்டு ஆட்டி
கிளச்சா புடிச்சு
அது அசராம நிக்க போறான்.
அவன் இதை விட பெருசு ஒன்று வச்சிருக்கிறிய,
ஏய் வாயா மேல அங்கிட்டு, ஆளை பாரு.
நீ இது மாதிரி 100 கேரக்டர் ஏதாவது பண்ணா அவன் சமாளிப்பான் ஆளு.
தம்பி
நல்லா திறமசாலி.
எங்க நீங்க ஓட்டுங்க, சொல்லி கொடுத்த மாதிரி ஓட்டுங்க பாப்போம்.
நான் சொன்ன மாதிரி நீ ஓட்டு பார்க்க.
ஐயோ அவன் சொன்னதை நான் மறந்துட்டேனே.
கிளச்சை மிதிச்சுக்க, கீழே
இப்போ என்னது
புடிமா புடிமா, கியராட புடி, கியராட புடி,
கிளச்சை.
எங்க இருக்கு?
கியர் அத்தன் கியராடு.
ஐயோ
நூற்று பண்ணு, நூற்று பண்ணு.
ஐயோ தப்பு பண்ணாதம்மா, நுனியில பிடிக்கணும்.
ஏன் இங்கே பிடிக்கணுமா?
ஆ தம்பி இப்போ எப்படா இருக்கு? சரியா இருக்கு?
எருமை
நீ கியராட புடிச்சு நூற்று பண்ணுங்க ஃபர்ஸ்ட். நூற்று ஆட்டி பாருங்க, இங்கிட்டு இங்கிட்டு ஆட்டணும்.
இங்கிட்ட அங்கிட்ட ரெண்டு பக்கம் ஆட்டுமா.
நல்லா
இப்ப கிளச்ச மிதிங்க.
என்ன வெளியில எடுத்துட்டான்.
நல்லா ஆட்டு.
வெளியே எடுத்துட்டானா? கிளச்ச மிதிங்க, கிளச்ச மிதிங்க.
ஆள் ஒச கிளச்ச.
கொஞ்சம் கொஞ்சம் உள்ள தள்ளு. அப்படின்னு கவட்ட போல அப்படி வச்சுக்க.
ஆ ஆ சின்ன இருக்கும் பெருசா இருக்குமா?
ஐயோ
ஆ அப்படி வச்சுக்க.
இப்ப கிளச்ச மிதிங்க, கிளச்ச மிதிங்க.
ஆ கிளச்ச மீதி அப்படி ஒரு தள்ளு, கீழே மேலே கீழே,
பயலு குத்து போது.
ஆ கீழே
என்னம்மா ராட கையோட புடிங்கிட்ட?
விட மாட்டேங்கிறான்.
அவன் ராடியை புடுங்கி தள்ளி விளையாட்டு இருக்குது.
ஆனா பரவாயில்லடா, இந்த வயசுலயும் மேடை ஏறுறது பெரிய திறமை.
தம்பி
ஆனா பயமா இருக்கும், எனக்கே பயமா இருக்கும்.
தம்பி பேர் என்னப்பா?
ஆனா என்ன சொன்னாலும் அசராம நிக்கிறான்டாப்பா.
பவேஷ். எல்லாத்துக்கும் ஒரு தடவை கை தட்டுங்க. பவேஷ் திறமசாலி, நல்ல ஒரு புத்திசாலி. தம்பி, உங்கள் வீட்டில் உனக்கு பனியன் வாங்கி கொடுத்துருக்காங்களா? பனியன் வாங்கி கொடுத்தாங்களா?
மேடை ஆடி.
ஆ, எங்கே பனியன் போடலை?
ஏய் இங்க பாரு, உள்ள போட்டிருக்கான்.
போட்டுக்கே போடலையா? போடலையா? உனக்கு நான் தர்றேன், கவலைப்படாத. என்கிட்ட பனியன் வாங்கி போட்டுக்க, காசு கொடுக்க வேண்டாம்.
ஏய் ஏய், ஓ சைஸ் என்ன, இந்த பையன் சைஸ் என்ன?
நான் புதுசாக வாங்கி தரேம்மா.
புதுசாவா?
உனக்கு பனியன் தானே வேணும், நான் வாங்கி தரேன் பாரு. இந்த பையன்
உன் பனியனை பைய போடுறதுக்கு காக்கா விட்டு. ஏய் ஏன்னா முண்டா பாடி போட்டிருக்க எடுபட்ட பேட.
இருமா, சின்ன பையனை கூட நமக்கு,
சீ, நல்லா கரு கருன்னு பணம் கட்ட தூராட்டான்.
சின்ன பையனை கூட நமக்கு பனியன் முக்கியமா? தம்பி, 2027 மாடல் இதுதான்.
ஏய் இது டவுசர் தானே இது?
டவுசர் இல்லைம்மா.
எங்க காமி திருப்பு. சே பையன் மூஞ்சி வைக்கிறாங்கிட்டு வா.
நல்லா நல்லா பார்த்து இதில் ஒரு காசு போட்டுக்கலாம், இதே காசு போட்டுக்கலாம்.
ஏங்க இப்ப இதுல ஓட்டையே இல்ல.
ஓட்டம் தான் இங்கே இருக்குது பாரு.
யோ இது டவுசர், இந்த ஓட்டை. தம்பி நீ எதை மட்டும் இந்த ஓட்டையை சொல்லாதப்பா.
இந்த ஓட்டம், இந்த ஓட்டம் இப்படி கை போய் உள்ள வருது.
அட எருமை, இது வந்து டவுசரியா?
டவுசருமா இது பழசா போயிருச்சு.
இது எப்படி போடுவ?
வீட்டில் பனியன் வாங்கி தரலைனா இந்த குஞ்சாமணி தொங்கிட்டு இருக்கும் பார்த்தியா?
சரி அப்படின்னா என்ன?
அப்படின்னா ஒரு கோயில் மணி மாதிரி ஒரு மணி.
கோயில்ல மணி இருக்குமா? சரி சரி.
அந்த மணி கிட்ட ஒரு ஓட்டை போட்டு நல்லா பார்த்துக்க தம்பி, நல்லா பார்த்துக்க.
ம்,
பனியன் நாளைக்கு போய் டவுசர், இந்த டவுசர் கிழிச்சிரு.
அப்பா டவுசர் இருந்தா இதே மாதிரி வெட்டிடுற.
நல்லா பார்த்துக்கதா. இதில் ஒரு கை இப்படி விட்டுறணும்.
ஐயா
இதில் ஒரு கை எங்கே மாட்டிக்கிச்சு. இப்படி ஒரு கை விட்டு இப்படி தூக்கி போட்டோம்னா பனியன். இது ஆண்களுக்கு மட்டும் இல்லை, பெண்களுக்கு போனால் நல்லா,
எட்டு இந்த முழக்கமா.
பெண்கள் போட்டால் நல்லா இலவசமாக இருக்குமா.
இது என்னடா டவுசர் குண்டியோட வருது?
ஆண்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லி தர்றேன்.
என்னது?
வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க வந்து கஷ்டப்பட்டு காசு கேட்டு இதெல்லாம் வாங்க சிரமப்பட்டாங்கன்னா உங்கள் பழைய ஜாக்ஸ் இருந்தால் இது மாதிரி சொல்லி கொடுத்துருங்க, அவங்க பாட்டு போட்டுக்குவாங்க.
சரி ம், போயா முதல்ல.
போயிட்டு வாங்க. எல்லாம் தம்பிக்கு ஒரு தடவை கை தட்டுக்குவா.
எல்லாம் கை தான் தட்டுங்களே, இவர் ஒரு ஆளை தவிர யாருமே தட்ட மாட்டேங்கிறீ. போ. ஏன் பாப்பா குளிருதா? காலை கட்டிட்டு வந்திருந்து நானும் பாக்குறேன். வயசு புள்ள வேகமா டப்பு டப்புன்னு அடிப்பியா? சரி என் கூட வந்துடுறியா?
டப்பு டப்புன்னு அடிப்பியா?
எனக்கு வேண்டாம், நீ வேற வரியா? உங்க அம்மாட்ட பாய் சொல்லு, நான் நல்லா பாத்துக்க வரலையும் சொல்லு.
ஆயா
அப்புறம் போக மாட்டேங்கிற, போடா. பார்த்துட்டே நிக்கிறியே. அக்கா ஒரு முத்தம் கொடு. அட குடுறாங்க அப்பாட நான் சொல்றேன். போயிட்டு வா, பாய்.
பேசாம உன்னை மாதிரி நாங்க இருந்திருக்கலாம்டா தம்பி.
கொடுத்து வச்சான்.
இன்னொருத்தர் நானுங்கிறாரு. சரிம்மா, இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நீனும் அடி வாங்கின, நானும் செருப்படி வாங்கினேன் காலையில போய் பாத்துக்க.
இந்த இடத்துல என்ன பண்ணுறீங்க?
இந்த இடத்துல ரொம்ப.
காலத்தமிழ் காரியக்கேடு.
ஆயிடுச்சு. நான் அந்த இடத்துல ஆடிட்டு இருக்கேன்.
ஆடிட்டீங்களா?
ஆமா, பஸ் ஏறலான்னு வந்தேன்.
ஆடுவீங்களா?
ஒரு பஸ் டிரைவர் எடுபட்ட பையன் எடுத்துட்டு போயிட்டான்.
சரிம்மா.
ஆடுவோமே, ஆடலாமே.
ஆடுவீங்களா? பாடுவீங்களா? படுத்து ஆடுவீங்களா?
அடுத்து ஏய், நான் குட்டிக்கிறமா கூட அடிப்பட்டேன்.
அடிப்பீங்களா? இன்னைக்கு அதெல்லாம் வேண்டாம், நேரமாயிரு நேரமாயிரு, அதெல்லாம் வேண்டாம்.
எது?
அப்படின்னால ஆடாத வண்டியிலே அபிராமி குண்டியிலே.
நான் தான் வந்தேன்னு சொல்லிட்டேன். உன் பழக்க வழக்கமே சரியில்லைன்ட்டேன்.
ஏன்
ஏன் அந்த குண்டியிலே போற? என்ன விஷயம்?
எனக்கு குண்டியை பார்த்தா எங்க
நீ ஏதோ வீட்னஸ் ஆயிருக்க. கொண்ட இந்த பாத்தியா, அந்த மாதிரி கொண்ட.
ஏமா இந்த கொண்டை இது குண்டி சைஸ்ல தான் இருக்குது.
எது கொண்ட? அழகா இருக்குடா. கொண்டையில அதிராத கொண்டையில.
கொண்டையில ஆடாத வண்டியிலே அதிராத கொண்டையிலே அதிராத கொண்டையிலே பூவான பூ மூடு காரைக்குடி சாலி உள்ள வந்து இருக்கா ஒரு
பூவான பூ மடிஞ்சி
அதுக்கு
ஆம்பளைங்க பத்திரமையா.
நான் ரொம்ப நல்ல பிள்ளை.
ஏ மல்லார் மனமறக்க மதுரைச்சு நகர கலக்க
மன்னார்குடி மணமணக்க மதுரை ஜில்லா கமக மகா
ஆண்டிப்பட்டி மடமடக்க சமட்டி கிடுகிடுக்க.
ஆண்டிப்பட்டி கமக மக அரசம்பட்டி விறுவிறுக்க. என்ன முடிஞ்சா?
ஏப்பா அப்படி போய் தகுறதுக்கு எனக்கு வேற ஆளே கிடைக்கலையா?
அவர் செவனேன்னு
ராஜேஷ் தான் கிடைச்சா அப்படியா உனக்கு?
உட்காந்துக்கிறார், நல்லா கம்பெனி கொடுக்குறார்.
என்ன பண்ணு? ஏய் முகரைய பாரு, வாயிலா போச்சு அது.
அடி என்னமா
அட என்னம்மா
என்னையா?
உங்கூட பெரிய தொல்லமா தொல்லமா,
நான் யாருக்குமே தொல்லை கொடுக்கறது கிடையாது.
நான் உரசிக்கிட்டே வாரேன் நீ உரசாமல் தான் போற.
உரசிக்கிட்டே வாரே நீ உரசாமலே போற.
உன்னை உரசிக்கிட்டே வாரேன் நீ உரசாமல் தான் போற.
நான் உரசிக்கிட்டே வாரே, உரசிக்கிட்டே வாரே நீ உரசாமலே போற. நீ ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, அடி ஒத்தையில போறவளே நீ வெப்பியா. மேலூர் சந்தையில மூக்குத்தியா, நான் விதவிதமா வாங்கி வந்து நீ வப்பியா.
குண்டநல குடி இருக்கு நம்ம ராஜா ராணி ஆட்டம் பார்க்க. ஏ ஏ ஏ ஆ ஆ ஆ வச்சுக்க வச்சுக்க வாயிடுப்புல வெள்ளி மாலை அலி மலை குட்டி விறகடிக்கும் கொண்ட நல்ல குலுங்கும் அடி உனக்கு கொண்ட பூவு வாடுதடி.
ஏமா
இப்ப தெரியுதா பிள்ளைக்கு ஏன் மார்க்கெட் அதிகம்னு?
பின்னாடி ரொம்ப பெருசா இருக்குது, எப்படி எப்படி சமாளிக்கிற?
ஏடா பாரு, இதை பாரு. யாரு சொல்ற?
இதை விட பெருசெல்லாம் இருக்குது.
எல்லாம் சமமா வச்சிருப்பேன். அப்பெல்லாம் வைக்க மாட்டேன்.
வெள்ளி மாலை ராணி மாலை.
விறகடிக்கும் வீரமலை சமலகா அது காரம் இல்ல என் மாமனாருக்கு. ஏ ஆ ஆ
வாங்கிக்க வாங்கிக்க. கோபால் ஐயா அவர்கள் எங்கள் இருவரையும் பாராட்டி தலா 50 செல்வங்கள் அன்பளிப்பு கொடுத்துட்டா அவருக்கு நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
எனக்காக அன்பில் பிடித்த கோபால் ஐயா அவர்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
இப்படி நீங்கள் அன்பளிப்பு இது மாதிரி கொடுத்தாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் கைதட்டுங்க.
ஹலோ அன்பண்ணார் உள்ளூரை சேர்ந்த கோபால் அன்னார் அவர்கள் எனக்காக ரூபாய் 50 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள். அன்னார் அவர்களுக்கு எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி.
தனித்தனியாக போடலாமா? நாளே போடு நறுக்குன்னு. மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒன்று கேளு, உன்ன மாலை
என்ன மாலையிட தேடி வரும் நாளு இந்த நாளு.
ஏ முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னாலே.
நான் முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால.
மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒன்று கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாள் எந்த நாள்.
ஒன்னா மறந்து இருக்கேன் ஒரு வாடே.
அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு முக்குத்தியா, அடி ஒத்தையில போறவள நீ வாப்பியா, வாடி வெட்டி சத்தியில முக்குத்தியா.
தூக்குமா.
அதோட நீ சாகணும்.
நான் தூக்கி நீ பார்க்கணுமா?
ஆமா, காலையில எனக்கு சம்பளம் கொடுக்காட்டியும் பரவாயில்ல, நீ காலை தூக்கணும் நான் பார்க்கணும்.
அட
குடுக்காட்டி பரவாயில்லைன்னு சொல்லாத, உனக்கு சுத்தமாவே இல்லை.
அப்படி சொல்லாதீங்க.
நான் தூக்கி நீ பார்க்கணும்.
ஆமா,
சீனு சீனு, உன் கடைசி ஆசை என்னப்பா?
என் கடைசி ஆசை இந்த மாதிரி
அத பார்க்கணுமா?
நீங்கெல்லாம் தூக்கி செத்து போனாலும் பார்த்துருப்பியப்பா. இங்க அப்பெல்லாம் இருக்காது, நீனு சேர்ந்து பாரு.
தூக்கு தூக்குமா தூக்கு.
அது அப்படித்தான் சொல்லுவான்.
ஆ,
நான் தூக்குறதுக்கு முன்னாடி நீ செத்து போயிருப்ப, அது வேற.
என் கடைசி ஆசை அதை பார்க்கணும்.
அதை பார்க்கணுமா?
ஆமா.
போய் தொலை.